எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் SLதகடூர் தமிழச்சி. இன்றைக்கி பார்க்க போகிற கதை என்ன அப்படின்னா, ரொம்ப மோட்டிவேஷ்னலாகவும் ரொம்ப திங்க் பண்ணுற மாதிரியும் ஒரு கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? சில பேருக்கு வந்து வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னு நிறைய பேர் புலம்புறது உண்டு இல்லைங்களா? கிடைக்கிற வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்றத பற்றியும், உங்களை வந்து ஒருத்தர் புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்காருன்னா நம்மளை புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது தான் நம்மக்கிட்ட தன்னடக்கம் அப்படின்றத அதிகரிக்கணும். நீங்கள் நம்மளை பற்றி புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் ஆணவத்தில் ஆட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களை வந்து ஆணவம் ஆட்டி வச்சிரும் அப்படின்றதும் இந்த ரெண்டு டிஃப்ரெண்ட்டான கதையை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த கதையில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, எது உங்களுக்கு வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்றத இந்த கதையில் நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். அரசவையில் எல்லா அமைச்சர்களும் அறிவாளியும் இல்லை, பொதுமக்கள் எல்லாரும் முட்டாளும் கிடையாது இல்லைங்களா? அந்த மாதிரி அரசர் வந்து தங்கிட்ட இருக்கிற எல்லா அமைச்சர்களும் ரொம்ப அறிவாளியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் தேர்ந்தெடுக்கிறாரு. இருந்தாலும் அங்கே பொதுமக்கள் வந்து ரொம்ப முட்டாள் அப்படின்றதையும் நம்ம யோசிக்கணும், சரிங்களா? ஒரு முறை என்ன பண்ணுறாருன்னா, அரசர் வந்து வேட்டையாடுறதுக்காக காட்டுக்கு போயிட்டு வேட்டையாடிக்கிட்டு வந்துட்டுருக்காரு ரொம்ப களைப்பாக. அப்போ அந்த அரசவையில் ராமு அப்படின்ற ஒரு வேலையாள் இருக்கார். அவர் வந்து என்னோட தலையெழுத்து என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு புலம்பிக்கிட்டே போகிறாரு. அப்போ அந்த அரசவையில் இருந்த இன்னொரு வேலையாள் வந்து கேட்குறாரு, என்ன ராமு ஏதோ புலம்பிக்கிட்டே போகிற போல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இந்த ராமு சொல்கிறாரு, இல்லைப்பா, நான் வந்து எங்கேயோ இருந்திருக்கணும், என் தலையெழுத்து நான் வந்து வேலையாளாக இருக்கேன், இந்நேரம் என்கிட்ட இருக்க அறிவுக்கு நான் எப்பயோ அமைச்சராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையாள்கிட்ட இந்த ராமு வேலையாள் பேசிக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் சொல்லுவாங்க, பகலில் பேசும்போது பக்கம் பார்த்து பேசு, இரவில் அதுவும் பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ராமு வந்து அதை மறந்துட்டு பேசிட்டார் போல அப்படி. ஆனால் அதுலேயும் ஒரு நல்லது இருக்குது அப்படின்றத வந்து இந்த கதையில் நல்லாவே தெரியும், சரிங்களா? சரி, இவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது வேட்டையாடி போன அந்த அரசர் வந்து ரொம்ப களைப்பாக வரும்போது இந்த ராமு பேசிகிட்டு இருக்கிறத கேட்டுடுறாரு. கேட்ட உடனே இவனுக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் நான் தேர்ந்தெடுத்த அமைச்சர்களை விட இவன் வந்து ரொம்ப புத்திசாலி, நம்ம அமைச்சராக இருக்கிறதுக்கு கூட தன்னோட கிட்ட தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ திமிராக பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்த உடனே, என்ன ராமு ஓவராக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அரசர் அவரை எடுத்துகிட்டு போய் அரசவையில் நிற்க வைக்கிறாரு. நிற்க வைக்கும்போது, சரி நீ என்ன அவ்வளோ பெரிய அவ்வளோ அறிவாளியா, சரி நான் உனக்கு ஒரு வேலை தரேன், அதை மட்டும் நீ செஞ்சு முடிச்சிட்ட அப்படின்னா நான் வந்து உன்னை அறிவாளின்னு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமு கிட்ட சவால் விடுறாரு. இதை ரொம்ப கோபமாக பேசிகிட்டு இருந்த அரசரை பார்த்த உடனே ராமு வந்து ஒரு துளி அளவு கூட பயமோ இல்லை ஐயோ தப்பாக பேசிட்டோமோ அப்படின்ற எண்ணமோ அவருக்கு இல்லை. சரி, இப்படி பேசிட்டாருல, இது ஒரு நமக்கு வாய்ப்பாக பயன்படுத்திக்கலான்னு சொல்லிட்டு அந்த ராமு என்ன பண்ணுவாருன்னா, சரிங்க அரசரே, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்ய தயார் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாரு. உடனே அரசர் என்ன சொல்லுவாருன்னா, நேராக கடலுக்கு போ, கடலுக்கு போய் அந்த அலைகளை எல்லாத்தையும் ஒன்று விடாமல் பிடிச்சிட்டு வரணும், அதுதான் உனக்கு கொடுக்குற நான் ஒரு வேலை. இந்த வேலையை மட்டும் நீ தப்பாக செஞ்சுட்ட அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு மரண தண்டனை தான் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக எழுந்து போக அரசர் எழுந்து நிற்கிறாரு. அப்போ ராமு சொல்கிறாரு, ஐயா நீங்கள் சொல்கிறது வந்து எனக்கு ரொம்ப சாதாரணமான வேலை அது, ஆனால் நான் ஒரு பொருள் மட்டும் கேட்பேன், அதை மட்டும் நீங்கள் எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த நொடியே உங்களுக்கு எல்லா அலைகளும் பிடிச்சிட்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமு சொல்கிறாரு. ஏண்டா எவ்வளோ திமிரு இருந்தால் அலைகளை பிடிச்சிட்டு வருது, நீ அவ்வளோ சாதாரணமாக வேலைன்னு சொல்கிறியா? சரி, உனக்கு என்ன வேணும் சொல்லு, உடனே தந்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் ரொம்ப கோபமாக சொல்லுவார். அப்போ அந்த ராமு சொல்லுவார் ரொம்ப சாதாரணமாக, அரசரே எனக்கு மணலால் ஆன ஒரு வலை மட்டும் தேவை, அந்த வலை மட்டும் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நான் உடனடியாக போய் அலைகளெல்லாம் பிரிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவார். இதை கேட்ட உடனே அரசருக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு புரியல. ஒரு கொஞ்ச நேரம் இருந்துட்டு, ஏண்டா இந்த மாதிரியெல்லாம் நீ பேசிட்ட அப்படின்னா நான் அறிவாளின்னு ஒத்துக்கணுமா? சரி இரு இரு, உனக்கு வந்து வேற ஏதாவது ஒரு கடினமான ஒரு வேலையை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த ராமு சொல்லுவார், சார் நீங்கள் சாரி அரசே, நீங்கள் வந்து அந்த வலையை செஞ்சு அனுப்பணும், செஞ்சு முடித்த உடனே எனக்கு சொல்லி அனுப்புங்க, நான் வந்து உங்களுக்கு அந்த அலையை பிடிச்சிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போவார். இங்கே பாரு ராமு, ரொம்ப அறிவாளின்னு நினச்சிட்டு நீ பாட்டுக்கு உன் வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காத, நாளைக்கு ஒழுங்கு மரியாதை அரசவை வந்து சேரு, உனக்கு கடுமையான போட்டி நாளைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாரு. அடுத்த நாள் காலையில் வருது. உடனே என்ன பண்ணுவார்னா அரசர், நீ இந்த அளவுக்கு சவால் விடுறல்ல, உனக்கு சவாலாக நான் உனக்கு கொடுக்குறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோழியை பிடிச்சிட்டு வந்து இதில் 20 வகையான உணவுகளை சமைச்சு உடனடியாக கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அரசர் உத்தரவிடுறாரு. உடனே ராமு வந்து கொஞ்சம் கூட பயப்படாமல் தங்கிட்ட ஒரு சின்ன ஊசி இருக்குது, அந்த ஊசியை எடுத்து அரசர்கிட்ட கொடுத்து, அரசே நீங்கள் வந்து நீங்கள் கொடுத்த கோழியில் 20 வகை என்ன, நான் 100 வகை கூட சமைப்பேன், அந்த 100 வகைகளை 1000 பேருக்கு கூட என்னால் பரிமாற முடியும், அதை பற்றி எனக்கு எந்த வித பயமும் கிடையாது. ஆனால் இந்த ஊசியை வச்சு யாராவது ஒரு பெரிய பாத்திரம் செய்கிறவங்கிட்ட அந்த கோழியை சமைப்பதற்காக பாத்திரங்களும் அடுப்பு மட்டும் எனக்கு செஞ்சு கொடுத்துங்க, நான் வந்து அந்த உணவை 100 வகைகள் கூட என்னால் செஞ்சு காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ராமு சொல்கிறாரு. உடனே அரசருக்கு வந்து என்னடா நம்ம என்ன சொன்னாலும் இவனால் சமாளிக்க முடியுதே, இவனை விட ஒரு அறிவாளி அமைச்சர் நம்ம கண்டிப்பாக நம்ம எங்கே போய் தேடினாலும் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த ராமுவின் அவரோட அறிவை மெச்சி நான் உனக்கு வந்து அமைச்சர் பதவி இப்போவே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் கொடுக்குறாரு. அதை ஏற்றுக்கிட்ட ராமு வந்து ரொம்ப நன்றி அரசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த இடத்துல நம்ம கிடைக்கிற வாய்ப்பை நம்ம அவங்க எப்படி நம்மளை மடக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே வழியில் நம்மளால மடக்க முடியும். அவர் வந்து ஐயோ நம்ம அரசர் நம்ம பேசினதை கேட்டுட்டாரே அப்படின்னு பயந்து போய் தயங்கி நிற்காம எதா இருந்தாலும் பரவாயில்ல நம்ம சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணிவோடு போனதுனால தான் சாதாரண அரண்மனை வேலையாளாக இருந்த அந்த ராமு இப்போ அமைச்சராக மாறி இருக்கார் இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம திறமைக்கான ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம தைரியமாக முடிஞ்ச அளவுக்கு அதை போராட பார்க்கணும், சரிங்களா? போராடாமல் இருந்தால் தான் அது கோழைத்தனம். போராடி தோற்றாலும் அவன் வீரனுக்கே அழகு, சரிங்களா? உங்களுக்கு இந்த கதை கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், சரிங்களா? சரி, இன்னொரு கதை சொன்னேன் இல்லைங்களா? ஒருத்தர் வந்து உங்களை புகழ்ந்து பேசும்போது தலைக்கணம் ஏறுனா அப்படின்னா கடைசியில் என்ன நிலைமை வரும் அப்படின்றத இந்த கதையில் உங்களுக்கு முழுமையாக புரியும், சரிங்களா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் வந்து பெரிய ஆலமரம். அந்த ஆலமரம் எப்படி அப்படின்னா, அந்த ஆலமரத்தில் ஒரு 100 பறவைகளுக்கு மேலே தஞ்சம் புகுந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, அந்த சுற்றி இருக்கிற ஊர்கள் எல்லாருக்குமே அங்கே போகிற வரவங்க எல்லாருமே அந்த மரத்துக்கு கீழே உட்காந்து இளைப்பாறிட்டு போகிறது வந்து ரொம்ப வழக்கமாக இருந்தது. அந்த ஊர் மக்களுக்கு எல்லாருக்குமே அந்த ஆலமரம் தன்னோட ஊரில் இருக்கிறது ரொம்பவுமே பெருமை. எல்லா ஊர்களிலுமே போய் இந்த ஆலமரம் இல்லை அப்படின்னா எங்கள் ஊருக்கு மதிப்பே கிடையாது, இந்த ஆலமரத்தால் எவ்வளோ பேர் ஒரு பயனடைகிறாங்க, அங்கே எவ்வளோ பறவைகள் வந்து தஞ்சம் புகுது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கிற ஊர் மக்கள் எல்லாமே அந்த ஆலமரத்தை வச்சு ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்த ஆலமரம் தன்னோட புகழ்ச்சி வர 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 நம்மளால தான் இந்த ஊருக்கே பெருமை அப்படின்ற தலைகணம் எட்டி பார்க்குது. உடனே அந்த ஆலமரம் என்ன சொல்லுது அப்படின்னா, இதுக்கப்புறம் நம்ம தான் இந்த ஊருக்கே ராஜா, நம்ம வைக்கிறது தான் சட்டம் அப்படின்னா இதுக்கப்புறம் நம்ம ராஜாக்கான உரிமையை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆலமரம் என்ன பண்ணுதுன்னா, அங்கே வந்து தஞ்சம் புகழும் பறவைகளுக்கெல்லாம் வந்து ஒரு சட்ட திட்டங்களை அறிவிக்குது. என்ன அப்படின்னா, இங்கே பாரு பறவைகளே, இதுக்கப்புறம் நீங்கள் என் மரத்தில் வந்து கூடு கட்டி வாழணும் அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்கள் எங்கே போனாலும் என் மரத்தை தவிர வேறு எந்த மரத்துலையும் உட்காரக்கூடாது.
அது மட்டும் கிடையாது, இந்த மரத்தில் யாருமே சத்தம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரம் சொல்லுது. உடனே இதை கேட்ட பறவைகளுக்கெல்லாம் என்னடா இவ்வளோ வருஷம் அமைதியாக இருந்த மரத்துக்கு ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் புரியுது. ஊர் மக்கள் எல்லாருமே இந்த ஆலமரத்தை வந்து புகழ்ந்து பேச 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 அதுக்குள்ளே ஒரு தலகணம் எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, வேற வழி இல்லை, பறவைகளுக்கு எல்லாமே வந்து ரொம்ப பாதுகாப்பாகவும் ரொம்ப சௌகரியமாகவும் இருக்கிற அந்த மரத்தை வந்து விட்டு போகும் வழி இல்லாமல் சரின்னு சொல்லி ஒத்துக்குது. ஆனால் பறவைகள் எல்லாம் கேட்குது, நாங்கள் வந்து பறவைகள் பல இடங்களுக்கு பறந்து செல்ல வேண்டிய வேலை இருக்குது. அப்படி இருக்கும்போது உன் மரத்தை தவிர வேறு எங்குமே உட்காரக்கூடாது அப்படின்னா எங்களால் ரொம்ப நீண்ட நேரம் வந்து எங்களால் பறந்து சென்று போயிட்டே இருக்க முடியாது. அதுக்கு வேறு வழி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குது. நீ என்னோட மரத்தில் இருக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற கட்டளைகளை நீ கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. சரி, வேறு வழி இல்லாமல் எல்லா பறவைகளும் ஒத்துக்குது. கொஞ்ச நாள் போக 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 அதுக்குள்ளே உன்னை தலகினம் எட்டி பார்க்குது. இந்த நம்ம சொல்கிறது எல்லாமே இது பறவைகள் எல்லாம் கேட்குது அப்படின்னு உடனே அவருக்குள்ளே ஒரு தலைமை பொறுப்பு அந்த தலகணத்தில் ஏறி உட்காருது. அப்போ வந்து சொல்லுது, எல்லா பறவைகளும் இதுக்கு மேலே எந்த உணவு போய் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாலும் என்கிட்ட காட்டி அந்த உணவை சாப்பிடலாமா, இந்த உணவை இங்கே கொண்டு வரலாமா அப்படின்னு என்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் இதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுது. இதை கேட்டோடனே பறவைகளுக்கு வந்து ரொம்ப கோபம் ஆயிடுது. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் பொறுத்து போகுது. இதை கேட்டுக்கிட்டே இருந்த அந்த பறவைகள் எல்லாம் கொஞ்ச நாள் ஆக என்ன பண்ணுதுன்னா, சில பறவைகள் அந்த மரத்தை விட்டே போயிடுதுங்க. எல்லாம் இருக்கிற பறவைகள் எல்லாமே ரொம்ப சத்தம் போடாமல் ரொம்ப அமைதியாக இருக்குது. இதை கேட்டவுடனே அந்த ஊர் மக்கள் எல்லாமே, என்னடா இவ்வளோ வருஷமாக இவ்வளோ சத்தங்களோடு இருந்த இந்த மரம் இவ்வளோ அமைதியாக இருக்கே, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாருமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஒரு இந்த மாதிரி ஒரு கொஞ்ச நாள் கலந்து போகுது. போகும்போது வந்து அந்த மரத்தை ஒட்டி சாலை அமைக்கிறதுக்காக சில பேர் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க அரசாங்க அதிகாரிகள். இது இந்த வழியில் வந்து ஒரு சாலை வர வேண்டி இருக்குது, இதுக்கு வந்து இந்த மரம் ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது, இந்த மரத்தை வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த மரம் வந்து, என்னடா நம்ம வந்து இந்த ஊருக்கே நம்ம தான் தாங்கி நிற்கிறோம், இந்த ஊருக்கே நம்ம தான் மரியாதை அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த ஊருக்கு ஒரு சாலை வரத்துக்கு இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னு உடனே உடனடியாக வெட்டுறதுக்காக முடிவெடுத்துட்டாங்களே, நம்ம வந்து இந்த ஊருக்கு நம்ம தான் மரியாதைன்னு பார்த்தா ஒரு நிமிஷத்தில் என்னோட மரியாதை நான் கிடையாது அப்படின்றத நிரூபிச்சிருச்சே, நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், இதனால இந்த பறவைகிட்டும் சரி இங்கே வர பறவைகளுக்கெல்லாம் எவ்வளோ நான் கொடுமை பண்ணியிருக்கேன், இது தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனம் வெம்பி அழுவுது.
அதை பார்த்துட்டு இருந்த பறவைகள் எல்லாம், என்னதான் இந்த மரம் நம்மளை வந்து இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினாலும் இத்தனை வருஷமாக நம்மளுக்கு இருக்க இடம் கொடுத்துச்சு பார்த்தியா, அதுக்காக நம்ம இந்த மரத்தை வந்து தனித்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த பறவைகள் எல்லாமே கீச் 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 கீச்சுன்னு கத்த ஆரம்பிக்குதுங்க. கத்தின உடனே அந்த அரசாங்க அதிகாரியில் ஒருத்தர் வந்து பறவைகள் மேலே வந்து ரொம்ப பாசமுடையவர். உடனே என்ன பண்ணுவார்னா, இவ்வளோ பறவைகள் இந்த மரத்தில் உயிர் வாழுது, இந்த மரத்தை வெட்டிட்டோம் அப்படின்னா இவ்வளோ பறவைகளும் வேறு எங்கே போய் தங்கும், அதுங்க வாழ்க்கை ஆதாரமே அழிஞ்சு போய்டும் இல்லையா, அதனால இதுக்கு வேறு ஏதாவது மாற்று வழி இருக்கா அப்படின்னு யோசிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழியில் வர அந்த சாலையை வந்து இப்போக்கி இது வேண்டாம், நம்ம மாற்று வழியை கொடுத்து வேற எங்கேயாவது மாற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசாங்க அதிகாரிகள் பேசிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுறாங்க. அதை கேட்ட உடனே அந்த மரத்துக்கு வந்து கண்ணீர் மல்க எல்லா பறவைகளுக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குது. என்னை மன்னிச்சிடுங்க, என்னால் தான் நீங்கள் உயிர் வாழ்கிறீங்க, என்னால் தான் நீங்கள் இந்த உலகத்தில் சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஆனால் அது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, நீங்கள் எல்லாரும் தான் எனக்கு பாதுகாப்பு. அதனால் உங்களை பாதுகாக்கிற வேலையை நான் எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் சுதந்திரமாக எப்போ வேணும்னாலும் போகலாம், எப்போ வேணும்னாலும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரம் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குது. உடனே அந்த பறவைகள் ரொம்ப சந்தோஷமாக கீச்சு குரலில் கூப்பாடிட்டு அதுக்கும் சரின்னு சொல்லிட்டு தன்னோட நன்றியை செலுத்துது. சரிங்களா? இதுலேருந்து உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும், ஒருத்தர் உங்களை புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்னா அது உங்களுக்கு கொடுக்குற மரியாதை. அதை விட்டுட்டு நம்மளால தான் இந்த ஊருக்கே பெருமை அப்படின்னு அந்த மரம் நினச்ச மாதிரி நம்மளை புகழ்ந்து பேசுகிறதுனால தான் நம்ம அறிவாளி, நம்ம மட்டும்தான் அறிவாளி அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு தலகணத்தோட ஒரு விஷயம் செய்ய ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த தலகணமே உங்களை அழிச்சிடும் இல்லைங்களா? அதனால் உங்களை புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்னா எப்படி மூச்சு காற்று வந்து வந்து போகிறது வந்து ரொம்ப இயல்போ அந்த மாதிரி நீங்கள் அந்த புகழையும் வந்து ரொம்ப இயல்பாக கடந்துட்டு போனீங்க அப்படின்னா அந்த புகழ் மேலும் மேலும் உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக அமையும் அப்படின்றது இந்த கதையில் முழுமையாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு கதையில் உங்களுக்கு எந்த கதை பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.